வேண்டுதல்களை நிறைவேற்றும் வேப்பங்காடு பகவதி அம்மன். வேலூர் நகரம் பல சிறப்புகள் உள்ளன. சிப்பாய் கலகம் ஏற்பட்ட வேலூர் கோட்டை, அந்த கோட்டைக்குள் இருக்கும் மும்முத வழிபாட்டு தலங்கள் என்று பல பெருமைகள் கொண்டுள்ளது வேலூர் மாநகரம். அவற்றில் பலரும் அறியாத ஒரு சிறப்புமிக்க மலைக்கோவில் அடங்கியிருக்கிறது. வேலூர் நகரின் மையத்தில் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள இத்தலம் பகவதி மலை. இந்த மலை மீது பகவதி அம்மன் உடனாய பன்னபேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. அதே போன்ற அமைப்பில் மலையின் அடிவாரத்திலும் பகவதி அம்மன் ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது. பகவதி மலையின் தொல்லியல் தடயங்களும் வரலாற்று சான்றுகளும் மிகுந்துள்ளன. வேலூருக்கு முக்கிய சான்றாக கி. பி. ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த கன்னர தேவன் ஆட்சி செய்துள்ளார். வேலூர் பாடி என்று தற்போதைய வேலூரை பகவதி மலை உள்ள ஈஸ்வரன் கோவிலுக்கு தானமாக வழங்கியதாக சொல்லப்படுகிறது. இதன் மூலம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இப்பகுதி வேலூர் பாடி என்று அழைக்கப்படுகிறது. பாண்டவர்கள் வனவாசம் சென்ற காலத்தில் இந்த பகுதிக்கு வந்துள்ளனர். அப்போது மிகவும் வறட்சி ஏற்பட்டு குடிக்க தண்ணீரின்றி தவித்தனர். பகவதி மலை அடிவாரத்தில் பாண்டவர்கள் அமர்ந்திருந்த போது குறத்தி வேடத்தில் அங்கு தோன்றிய பகவதி அம்மன் மண்ணில் கிடைக்காத நீர் மலை மீது உள்ளது என்று கூறிவிட்டு மறைந்தாள். உடனே பாண்டவர்கள் மலை மீது சென்று அங்கிருந்து சுனை நீரை பருகி தாகம் தீர்த்ததாகவும் சொல்லப்படுகிறது. அந்த சுனையே பகவதி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தண்ணீரையே ஆலயத்தில் உள்ள அம்மனுக்கு இறைவனுக்கும் அபிஷேகம் செய்யப்படுகிறது. பகவதி மலை அடிவாரத்தில் குறத்தி பெண்ணாக பகவதி அம்மன் தோன்றிய இடத்தில் சுயம்புவாக புற்று ஒன்று பனைமரம் அரசமரம் இரண்டும் சேர்ந்து சுயம்புவும் அதோடு பகவதி அம்மன் ஆலயமும் இருக்கிறது. மலை அடிவாரத்தில் உள்ள ஆலயம் தினமும் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை திறந்திருக்கும். ஆனால் மலை மீது உள்ள ஆலயம் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டுமே வழிபாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மலை அடிவாரத்தில் உள்ள பகவதி அம்மன் ஆலயத்தில் அம்மன் சிரசில் எலுமிச்சை பழத்தை வைத்து தங்கள் கோரிக்கைகளை பக்தர்கள் தெரிவிக்கிறார்கள். அவர்களின் பிரார்த்தனைகள் முடிந்ததும் அந்த எலுமிச்சை பழம் தானாகவே கீழே விழுந்தாலும் அவர்கள் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது அம் அந்த அம்மனின் உத்தரவு என்று எடுத்துக்கொள்கிறார்கள். இப்படி தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் வந்து வணங்கி உத்தரவு பெற்று செல்பவர்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறப்படுகிறது. இந்த ஆலயத்தில் பகவதி அம்மன் பார்வதி நடுநாயகமாக வீற்றிருக்கிறார். அவருக்கு இருபுறம் விநாயகரும் முருகப்பெருமானும் நின்ற கோலத்தில் இருக்கின்றனர். இவர்களுக்கு முன்பாக சிவலிங்க வடிவத்தில் பன்னபேஸ்வரர் சிவன் வீற்றிருக்கிறார். சிவலிங்க பாணமானது முக அமைப்புடன் இருப்பது வேறு எங்கும் காண முடியாத காட்சியாகும். இப்படி ஒரே சந்நிதியில் சிவ குடும்பமாக இறைவனும் இறைவியும் வீற்றிருந்து அருள் பாலித்து வருகிறார்கள். மேலும் பகவதி மலையின் மீது ராஜநந்தி, தமிழகத்திலேயே மிகப்பெரிய அம்மன் பாதம், வற்றாத நீர் சுனை, ஒரு பாறை மீது புடைப்பு சிற்பமாக வடிக்கப்பட்ட பாறை விநாயகர், தமிழ் கல்வெட்டுகள் ஆகியவை உள்ளன.
மலையின் உச்சியில் இருந்து ஐம்பது அடி ஆழத்தில் அமைந்துள்ள குகையில் பாதாள பகவதி அம்மன் சிலையும் இருக்கிறது. மேலும் இங்கே பத்துக்கு மேற்பட்ட பாறை குகைகள் அழகுடன் அமைந்துள்ளன. திருமணம் நடைபெறவும், குழந்தை வரம் வேண்டியும், நோய்கள் அகலவும், குடும்ப பிரச்னை நீங்கவும் இங்கு வந்து வழிபடும் பக்தர்கள் எண்ணிக்கை ஏராளம். இங்கு நடைபெறும் கார்த்திகை தீப திருவிழா பிரசித்தி பெற்றது. வேப்பங்காடு பகவதி அம்மனுக்கு பொங்கல் வைத்து வழிபடுவது, குலதெய்வ வழிபாடு, குழந்தைகளுக்கு மொட்டை போடுதல், காது குத்தல் போன்றவை வழிபாட்டை பக்தர்கள் மேற்கொள்கின்றனர். மலை அடிவாரத்தில் உள்ள ஆலயத்தில் செவ்வாய், வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறப்பு பூஜை செய்யப்படுகிறது. மதியம் அன்னதானம் நடைபெறுகிறது. அமாவாசை தோறும் மலையில் ஊஞ்சல் தாலாட்டு நடக்கிறது. பவுர்ணமியில் யாக பூஜையும், மலைக்கோவிலில் மாலை ஆறு மணிக்கு பகவதி தீபமும் ஏற்றப்படுகிறது. அமைப்பிடம்: வேலூர் புதிய பஸ் நிலையத்தில் இருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில், பழைய பஸ் நிலையத்தில் இருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திலும் இருக்கிறது வேப்பங்காடு பகவதி அம்மன் கோவில். வேலப்பாடி என்ற பஸ் நிறுத்தத்தில் இறங்கி இரண்டு கிலோமீட்டர் தூரம் ஆட்டோவில் செல்ல வேண்டும் அல்லது நடந்து செல்லலாம். பூஜை செய்யும் பெண். பகவதி மலை கோவிலில் காலங்காலமாக பெண்களே குருவாக இருந்து கோவிலில் பூஜைகளை செய்து வருகின்றனர். சுதந்திரத்திற்கு பின் இந்த ஆலயத்தில் பூஜை செய்த பெண்களின் பெயர் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக ஸ்ரீமதி பகவதி மலர் அம்மா என்பவர் இங்கே ஆன்மீக பணிகளையும் பூஜையையும் செய்து வருகின்றனர். இவரின் வருகைக்கு பின்னர் தான் வறண்டு கிடந்த இந்த இடம் இயற்கை அழகுடன் வேப்பங்காடு வனமாக மாறியது. வேப்பமரம். பகவதி மலை ஒரு காலத்தில் வறட்சியிலும் காட்டுத் தீயாலும் மரம் செடிகள் அனைத்தும் அழிந்து வறண்ட மலையாக காட்சியளித்தது. சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு அம்மனின் அருளால் இங்கு வேப்ப மரம் மட்டும் வளர்ந்தது. இன்று இயற்கை எழிலுடன் அடர்ந்து வனம் போல் காட்சி தந்து கொண்டிருக்கிறது. வனத்துறையினரும் இங்கு மரங்களை நட்டு இயற்கை பேணுகின்றனர். வேப்ப மரங்கள் அதில் அளவில் காணப்படுகிறது தான் இந்த திருத்தலம் வேப்பங்காடு பகவதி அம்மன் கோவில் என்று வழங்கப்படுகிறது.